வணக்கம் மக்களே, நாம் இன்று பார்க்க இருப்பது தஞ்சை பெருவுடையார் கோவில் பற்றி. தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் அவற்றில் தனித்துவமானது தஞ்சை பெரிய கோவில். எத்தனையோ நம்பிக்கைகளும் கதைகளும் இந்த கோவிலைப் பற்றி உலா வருகின்றன. இந்த கோவிலின் சிறப்புகள் என்னென்ன? கிபி எண்ணூற்று ஐம்பதில் விஜயாலயச் சோழன் முத்தரைய மன்னன் ஒருவரை தோற்கடித்து பிற்கால சோழ பேரரசை நிறுவியபோது தஞ்சையை சோழ நாட்டின் தலைநகரமாக ஆக்கினான். இதற்கு பிறகு சுமார் நூற்று எழுபத்தாறு ஆண்டுகள், அதாவது ராஜேந்திரச் சோழனின் முதல் பத்தாண்டுகள் வரை தஞ்சையே சோழர்களின் தலைநகராக இருந்தது. ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்தபோது சோழநாடு வளமடைய ஆரம்பித்திருந்தது. பெரும் செல்வம் குவிய ஆரம்பித்தது. காஞ்சிபுரத்தில் ராஜசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோவில் ராஜராஜ சோழனை பெரிதும் கவர்ந்தது. அதன் விளைவாகவே தஞ்சையில் பெருவுடையார் கோவில் எழுந்தது. தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தை ராஜராஜ சோழன்தான் கட்டினான் என்பது பல நூறு ஆண்டுகளுக்கு யாருக்கும் தெரியாது. அதனால் இந்த கோவிலைப் பற்றி பல கற்பனை கதைகள் வலம் வந்தன. கிருமி கண்ட சோழன் கட்டினான் என ஒரு சிலரும், காடு வெட்டிச் சோழன் கட்டினான் என ஒரு சிலரும் கூறி வந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தாறாம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறையில் கல்வெட்டியல் துறை துவங்கப்பட்டபோது, ஜெர்மனியைச் சேர்ந்த யூஜின் ஜூலியஸ் தியோடர் ஹூல்ஸ் என்பவர் அந்த பிரிவின் தலைமை கல்வெட்டாய்வாளராக நியமிக்கப்பட்டார். தென்னிந்தியாவில் உள்ள பல கல்வெட்டுகளை படித்து ஆப்போகிராஃபியா இண்டிகா என்ற தொகுப்பு நூலின் பல பகுதிகளை பதிப்பித்தார். அசோகரின் கல்வெட்டுகளை படித்து விளக்கிய இவர், தஞ்சை பெருவுடையார் கோவிலில் இருந்த கல்வெட்டுகளை படித்து, அதனை ஆப்போகிராஃபியா இண்டிகா புத்தகத்தில் இரண்டாம் தொகுப்பில் விளக்கினார். அப்போதுதான் இந்த கோவிலை கட்டியவன் ராஜராஜ சோழன் என்பது தற்காலத்திற்கு தெரியவந்தது. அதற்குப் பிறகு சென்னை மாகாணத்தில் தலைமை கல்வெட்டாய்வாளராக நியமிக்கப்பட்ட வலையத்தூர் வெங்கையா ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றிரண்டாம் ஆண்டு தென் இந்திய கல்வெட்டுகள் என்ற நூலை வெளியிட்டார். அதில் பெருவுடையார் கோவிலின் கல்வெட்டுகள் பற்றி தெளிவாக விளக்கப்பட்டிருந்தன. தஞ்சை பகுதி மலைகளே இல்லாத சமவெளிப் பகுதி. ஆகவே இந்த கோவிலுக்கான கற்களை எங்கு இருந்து கொண்டுவரப்பட்டன என்பது அடுத்த கேள்வி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள குன்னாண்டார் கோவில் பகுதியில் இருந்த குன்றுகளின் கருங்கற்களையே இங்கு கட்டுமானத்திற்காக பயன்படுத்தியிருக்க வேண்டும். தஞ்சாவூருக்கு தெற்கு, தென்மேற்கு திசைகள் தவிர அனைத்து திசைகளும் கால்வாய்களால் சூழப்பட்டுள்ளன. அந்த திசைகளின் வழியாக கனமான பெரிய கற்பாறைகளை கொண்டு வருவது கடினமானது. மேலும் தஞ்சைக்கு மிக அருகில் கற்பாறைகள் கிடைக்கும் இடம் இந்த பகுதிதான். தஞ்சை கோவிலில் பயன்படுத்தப்பட்ட கருங்கற்பாறைகள் எந்த வகையைச் சேர்ந்தனவோ அந்த வகை பாறைகள் உள்ள நிலப்பகுதி குன்னாண்டார் கோவில் பகுதி என்கிறார் குடவாயில் பாலசுப்பிரமணியன்.
இந்த இடம் தஞ்சாவூரில் இருந்து சுமார் எழுபத்தைந்து கிலோ மீட்டர் தூரத்தில் உள்ளது. பெருவுடையார் கோவிலின் நுழைவாயில் கேரளாந்தகன் திருவாயில் என அழைக்கப்படுகிறது. இந்த நுழைவாயில் மீது ஐந்து நிலைகளுடன் கோபுரம் ஒன்று உள்ளது. அதற்கு முன்பு தென்னிந்தியாவில் கோபுரங்களை உயரமாகக் கட்டும் மரபு கிடையாது. முதன் முதலில் உயரமாகக் கட்டப்பட்ட கோபுரம் இந்த கோவிலின் கோபுரம்தான். இந்த வாயிலுக்கு அடுத்து உள்ளது ராஜராஜன் திருவாயில். இதன் மீது கேரளாந்தகன் திருவாயிலை விட உயரம் குறைந்த கோபுரம் ஒன்று உள்ளது. வாசலுக்கு வெளியில் பிரமாண்டமான துவாரபாலகர் சிற்பங்கள் உள்ளன. இந்த வாயில்கள் தவிர தென் திசையில் இரண்டும் வட திசையிலும் மேற்கு திசையிலும் ஒவ்வொன்று என நான்கு வாயில்கள் உள்ளன. பெருவுடையார் முன்பு உள்ள நந்தி தினமும் வளர்ந்து வந்ததாகவும் அதன் தலையில் ஆணி ஒன்றை அடித்து வளர்ச்சியை கட்டுப்படுத்தியதாகவும் கூறுவார்கள். ஆனால் இந்த நந்தியே பிற்கால மன்னர்களால் அங்கு வைக்கப்பட்டது. ராஜராஜன் காலத்தில் உருவாக்கப்பட்ட நந்தி தற்போது திருச்சுற்று மாளிகையில் உள்ளது. தஞ்சை பெரிய கோவிலைப் பற்றிச் சொல்லப்படும் கதைகளில் முக்கியமான கதை, கோவில் விமானத்தின் மேலுள்ள கல் எண்பது டன் எடையை கொண்டது என்றும், இதனை அழகி என்ற கிழவி பரிசாக கொடுத்தாள் என்றும் கூறப்படுகிறது. உண்மை என்னவென்றால் இருநூற்று பதினாறு அடி உடைய விமானத்தை பொறுத்தவரை அவை எப்படி கட்டப்பட்டன என்பதற்கு கல்வெட்டுச் சான்றுகள் கிடையாது. சாரப்பள்ளம் என்ற ஊரில் இருந்து சாரம் அமைத்து உச்சியில் உள்ள கல்லை ஏற்றினர் என்று பல நூறு ஆண்டுகளாக சொல்லப்பட்டு வந்தாலும் அது கதை என்கிறார் பாலசுப்பிரமணியன். மாறாக எகிப்து நாட்டில் பிரமிடுகளை கட்டப் பயன்படுத்திய சுருள் சாய்வுதளம் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்கிறார் அவர். கோவில் கட்டப்பட்ட பிறகு இந்த சாய்வுதளம் அகற்றப்பட்டிருக்கலாம். அதேபோல இந்த கோவிலைப் பற்றி கூறப்படும் இன்னொரு கதை, இந்த கோவிலின் விமானத்தின் நிழல் தரையில் விழாது என்று கூறுவது. ஆனால் ஒரு சாதாரண தினத்தில் சென்றாலே விமானத்தில் எல்லா பகுதியின் நிழலும் தரையில் விழுவதை பார்க்க முடியும். தஞ்சை பெரிய கோவில் வெறும் கோவில் மட்டுமல்ல, அது ஒரு கலைக்கூடம் என்று சொல்லும் வகையில் மிக அற்புதமான சிற்பங்களையும் அதைவிட அற்புதமான ஓவியங்களையும் கொண்டிருந்தது. ராஜராஜன் காலத்தில் கோவில் முழுவதுமே ஓவியங்களால் நிறைந்திருக்க வேண்டும். ஆனால் தற்போது கருவறை சுற்றறையில் மட்டுமே ஓவியங்கள் உள்ளன. இந்த கோவிலின் கட்டுமானம் மிக அற்புதமான ஒன்று. ஒரு கல்லுக்கும் மறு கல்லுக்கும் இடையில் எவ்விதமான ஒட்டுப்பொருளும் பயன்படுத்தாமல் கற்களை மிக நேர்த்தியாக இடைவெளியின்றி அடுக்கி, மேலே உள்ள கற்களின் எடையால் அவை நிற்கும்படி செய்யப்பட்டுள்ளன. கோவிலின் கர்ப்பகிரகத்தை பொறுத்தவரை உள்ளே லிங்கத் திருமேனியை வைத்த பிறகே சுவர்கள் எழுப்பப்பட்டுள்ளன. தற்போது கோவிலைச் சுற்றியுள்ள அகழி, கோட்டைச் சுவர்கள், கொத்தளங்கள் ஆகியவை நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டவை. இந்த கோவிலில் ராஜராஜ சோழனின் சகோதரியான குந்தவை தன் பெற்றோரான சுந்தர சோழர் மற்றும் வானவன் மாதேவியின் உருவத் திருமேனிகளை வழிபாட்டிற்காக அளித்துள்ளதை கல்வெட்டுகள் கூறுகிறது. ஆனால் அந்த திருமேனிகள் பிற்காலத்தில் மறைந்துவிட்டன. அதேபோல ராஜராஜ சோழன் அவனுடைய பட்டத்தரசி லோகமாதேவி ஆகியோர் உயிரோடு இருக்கும்போதே செப்புச் சிலைகள் உருவாக்கப்பட்டன.
அவை இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் காணாமல் போய் தற்போது மீட்கப்பட்டுள்ளன. அதற்கு முன்பாக ஒரு செப்புத் திருமேனி ராஜராஜனாக கருதப்பட்டு வீதி உலாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அது பத்தொன்பது அல்லது இருபதாம் நூற்றாண்டில் செய்யப்பட்டதாக இருக்கலாம் என்கிறார் பாலசுப்ரமணியம். இது தவிர கோவிலின் தென்புற வாசல் படிக்கட்டுகளின் மேற்கு திசையில் சாமியை வழிபட வரும் அடியார்களை வணங்கும் வகையில் ராஜராஜன் மற்றும் அவனுடைய மகன் ராஜேந்திரனின் உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த கோயிலைப் பற்றி சொல்லப்படும் கட்டு கதைகளை நம்பாமல் இப்படிப்பட்ட சிற்பக்கலையையும் சிறப்புமிக்க ஓவியங்களையும் தன் வசம் வைத்துள்ள தஞ்சை பெருவுடையார் கோவிலை காண தவறாதீர்கள். இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள டைம் டு Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.